வணக்கம். இன்னைக்கு வீடியோல குரு பெயர்ச்சியினால் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போற ராசிகள் எதெல்லாம், எந்த ராசிகளுக்கெல்லாம் வீடு கட்டும் யோகம், எந்த ராசிகளுக்கெல்லாம் பணமழையில் நனையும் வாய்ப்பு கிடைக்க போகுது, எந்த ராசிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வண்டி வாகன யோகம் பெறப்போற ராசி எது, தலைமை பதவியை பெறப்போகும் ராசி எது, புதிதாக தொழில் யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் யாருக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி குழந்தை பாக்கியத்தை தரும், திருமண வாழ்க்கையில இணையலாம், நீண்ட காலமாக திருமண தடை, திருமணத்திற்கு வரன் பார்க்கறதுலயே வாழ்க்கை பாதி போகுது, நல்ல ஒரு வரன் அமையவே இல்லை, ஒரு சாதகமான பதில் எந்த வரன் கிட்ட இருந்து வரவே இல்லை, இந்த குரு பெயர்ச்சியாவது மாற்றத்தை தருமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த வீடியோல பதில் இருக்கு. குரு பகவான் அப்படிங்கிறவர் தான் ஒருவருக்கு மங்கள விஷயங்கள் அவர் வாழ்க்கையில எது நடக்கணும்னாலும் குரு பகவானின் பார்வை அவசியம். பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவரும் குரு பகவானே. ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் நவ கிரகங்களில் ரெண்டு, ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் பண குவியலையும் பெரிய அளவிலான பணத்தையும் குறிக்கக்கூடியவர். ஒருத்தரோட வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத தொகையை இப்ப பார்க்க போறார் அப்படின்னா அது எந்த ராசிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். பெரிய அளவிலான பணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குறைவான பணத்தை, சிறிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப குரு பெயர்ச்சி பண வரவில் மிக மிக முக்கியம். அடுத்தது தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குரு பகவானே. அப்ப தங்க ஆபரண சேர்க்கை ஏற்படுமா? இன்னைக்கு விற்கிற ரேட்டுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலை ஏற்றத்துக்கும் நம்மளால தங்கத்தை சேர்க்க முடியுமா அப்படின்னா குருவின் பார்வையும் குருவின் அமைப்பும் நமக்கு கிடைத்து விட்டால் கண்டிப்பாக தங்க நகையல்ல தங்க பிஸ்கட்டே நம்மளால வாங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை தரக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம், நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல், லோன் கட்ட முடியல, அல்லது கொடுத்த பணத்தை வாங்க முடியல, பிசினஸ்ல அல்லது ஏதாவது ஒரு வியாபாரத்துல இல்ல எதுலையுமே உங்களுக்கு பணம் முடங்கி இருக்கு, பாக்கெட்ல பணமே இல்லை, பணமே புழங்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடனே நினைக்கிறது குரு பெயர்ச்சி அடுத்தது எப்ப அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். ஒருத்தரோட வாழ்க்கையில குருவின் பங்களிப்பு இன்றியமையாதது. அப்ப குரு பகவானின் இந்த குரு பெயர்ச்சி ஒருத்தரோட வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி அமைக்கும். நிறைய முயற்சிகள் செய்யறோம், ஆனா ஒண்ணுமே நடக்கல, அதுக்கு நிதி ஆதாரம் இல்லை, நல்ல நபர்களோட ஆதரவு இல்லை, ஒரு விஐபியோட அறிமுகம் நமக்கு வேணும். இது எல்லாமே குருதான் தருவார். அப்ப வாழ்க்கையில பெரிய அளவிலான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அவரோட பெயர்ச்சி ஒவ்வொரு வருடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சினா கூட பயத்தோடும் திகிலோடையும் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் குரு பெயர்ச்சியை தான் ஆவலோடு நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். காரணம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படிங்கிறது தான் ஜோதிட வாக்கு. அந்த வாக்கிற்கேற்றபடியே குருவின் பார்வை ஒருத்தரோட வாழ்க்கையில் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை தரும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி என்னைக்கு? மே 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஞாயிற்றுக்கிழமையில. அன்னைக்கு பௌர்ணமி திதியும் வருது. எல்லோரோட வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு மாற்றத்தை, ஏதாவது ஒரு பங்களிப்பை கட்டாயம் தரக்கூடியவர் குரு பகவான். அப்ப அந்த குரு பகவானின் பெயர்ச்சி நாளில் குரு பகவானை வணங்கும் விதமாகவும், குரு பகவானை நினைவு கூறும் விதமாகவும், குரு பகவானின் பாதத்தில் உங்கள் கோரிக்கையை வைக்கும் விதமாகவும் கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானே போற்றின்னு மறக்காமல் பதிவிடுங்கள். குருவின் அருளும் திருவின் அருளும் சேர்ந்தே உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எதிர்பார்ப்பை, உங்கள் தடைகளை நீக்கி உங்களுக்கு மங்களத்தையும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட பலன்களையும் யோக பலன்களையும் ஒரு சேர தருவதற்கு கமெண்ட்ல போய் நீங்க ஓம் குரு பகவானை போற்றின்னு பதிவிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குரு பெயர்ச்சியில ஃபர்ஸ்ட் குழந்தை பாக்கியம் பெறும் ராசிகள் யார் அப்படின்னா துலாம் ராசிக்கு குழந்தை பாக்கியம் இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கும். அடுத்தது திருமணத்தை எந்த ராசிக்கு நடத்தி வைப்பார் குரு பகவான் அப்படின்னா தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் கட்டாயம் நடக்கும். நல்ல வரன், விரும்பிய வரன் வரும். திருமணம் விமரிசையாக நடக்கும். சொந்தமா நமக்கு ஒரு வீடு இல்லையே, எவ்வளவு நாள் வாடகை வீட்லயே நம்ம இருப்போம், அல்லது இருக்கிற வீட்டை ஒரு ஆல்டர் பண்ண நேரம் வரலையே அப்படின்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் வீட்டை கட்டுவதற்கும் இடம் வாங்குவதற்கும் வீட்டை புனரமைப்பதற்கும் வீட்டில எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோர் கட்டணும்னாலும் அதற்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அது எந்த ராசினா மீன ராசிக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். வேலை வாய்ப்பில் பெரிய அளவிலான மாற்றத்தை யாருக்கு தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்பொழுது கன்னி ராசிக்கு குரு பகவான் புதிய தொழில் வாய்ப்புகளை தருவார். ஏற்கனவே செய்யற தொழிலை விரிவுபடுத்தலாம். வியாபாரத்துல அதிக சரக்குகளை நீங்க வாங்கி குவிக்கலாம். எல்லா சரக்குகளுமே விற்று தீர்ந்து விடும். இன்னைக்கு நீங்க வாங்கி வைக்கக்கூடிய சரக்குகள் எல்லாம் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரியே விற்கும். நம்ம கரெக்டா இதை வாங்கணும், இது கரெக்டா வித்துடுச்சு அப்படிங்கிற ஒரு அருமையான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் இதையெல்லாம் தரக்கூடிய ஒரு அமைப்பையும் கன்னி ராசிக்கு ஏற்படுத்தி தருவார். மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு விஐபிகளின் அறிமுகத்தாலும் பெரிய பெரிய நபர்களின் சந்திப்புகளாலும் நீங்கள் மிக பெரிய ஒரு இடத்தை போய் அடைவீர்கள். பெரிய அளவிலான லாபமும் அந்த சந்திப்புகள் பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்க வாழ்க்கையில இப்போ ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட ஒரு குரு பெயர்ச்சியாக மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி உறுதியாக இருக்கும். அப்போ இந்த ராசிகள் மட்டும்தான் பலன் பெறுமா, மற்ற ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவிலான பலனை தராதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மற்றவங்களுக்கு வரலாம். நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. நம்ம சேனல்ல ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல 12 ராசியும் தனித்தனியாக உங்களுக்கு லிங்க் நான் வந்து போட்டுறேன். நீங்க உங்க ராசி எதுன்னு போய் தனித்தனியாக நீங்க கிளிக் பண்ணி பலன்களை பார்த்துடலாம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போய் நீங்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துடுங்க. இந்த குரு பெயர்ச்சியில எல்லா விதத்திலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அப்ப கண்டிப்பாக குரு பெயர்ச்சி நாளில் பரிகாரம் செய்வது, குருவிற்கு பிரீத்தி செய்வது அவசியம். இந்த குரு பிரீத்தி அப்படின்னாலே ஏதோ பெரிய பூஜையோ பெரிய செலவு செய்யணுமோ அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். குரு பிரீத்தி என்பது குருவின் பரிகார பூஜையில் குரு பெயர்ச்சி நாளில் கலந்து கொள்வது. அதுவும் இந்த குரு பெயர்ச்சி பௌர்ணமி திதி தொடங்கும் அந்த நாளிலேயே வருகிறது. பௌர்ணமி என்பது ஒரு முழுமையான விஷயத்தை ஒருவருடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தில் முழுமை பெறுவதற்கு, குழந்தை பாக்கியம்ங்கிற அந்த செல்வம் நமக்கு முழுமையாக கிடைப்பதற்கு, நமக்கு திருமணம் நடப்பதற்கு, செல்வ குவியல்கள் வந்து சேருவதற்கு, வரா கடன்கள் வந்து சேர, நீண்ட காலமாக நமக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம்ங்கிற முயற்சிகளுக்கு இருந்த தடை, புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அருமையான வேலை, விரும்பிய வேலை விரும்பிய நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் கிடைக்கும் வாய்ப்பு போன்ற அரிய விஷயங்களை வாழ்க்கையில் அடுக்கடுக்காக செய்யும் குரு பகவானை வழிபாடு செய்யும் விதமாக குரு பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொண்டு நாம குரு பகவானை வணங்குவது அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் அள்ளித் தருவதற்கு ஒரு அச்சாரமாக இருக்கும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி விழா என்னைக்கு நடக்குது அப்படின்னா மே 11ஆம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி தொடங்கும் அந்த நாள்ல தான் இந்த குரு பெயர்ச்சி வருது. பல வருஷத்துக்கு பிறகு பௌர்ணமியும் குரு பெயர்ச்சியும் ஒன்னா வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு நடக்குது. இந்த அரிய நிகழ்வில் எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் தன்னுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி அந்த யாக பெருவிழாவில் கலந்து கொள்வது அவசியம். இந்த யாக பெருவிழா எங்க நடக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல நடக்குது. பெயர்லயே இருக்கு, அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் இணைந்த உலகின் முதல் திருக்கோவில். அப்ப அந்த ஆலயத்தில் கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒரே விக்கிரகத்தில் காட்சி தருகிறார்கள். இங்கே மகாலட்சுமியின் நெற்றிக்கு மேல் சிவலிங்கம் விக்கிரகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். சிவன் விக்கிரகத்திலேயே வீற்றிருப்பதால் இந்த ஆலயம் தட்சிணாமூர்த்தியான குரு பகவானின் பெயர்ச்சிக்கு மிக மிக உகந்த ஒரு ஆலயம். இங்கே நடைபெறும் குரு பெயர்ச்சி யாக பெருவிழா என்பது நவ கிரகங்களும் அஷ்டலக்ஷ்மியும் சிவன் பார்வையிலேயே ஹோம குண்டம் அமைத்து நடைபெறுவது தனி சிறப்பு. இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிட்டு நீங்க இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை ரொம்ப கலந்துக்கலான்னு விரும்புறோம், ஆனா நேர்ல வர முடியலன்னா உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு சொல்லி நீங்க முன்பதிவு செஞ்சிடலாம். உங்களுக்கு ஹோம பிரசாதங்கள் ஹோமம் முடிந்த பிறகு உங்களோட கொரியர் அட்ரஸுக்கு அனுப்பி வைக்கப்படும். சேலம் மாவட்டம் தலைவாசல் இந்த ஆலயம் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பெருவிழா காலை 9:30க்கு தொடங்குறதுனால 9 மணிக்கு நீங்க ஆலயத்துக்கு வந்துடலாம். மதியம் இந்த ஹோமம் முடிஞ்சு நீங்க கிளம்பிடலாம். சேலம் வழியாக வரக்கூடியவர்கள் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போற வழியில 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம், சிதம்பரம் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் கள்ளக்குறிச்சி தாண்டி சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலேயே சேலம் போற வழியில 30 கிலோமீட்டர் தொலைவுல இந்த ஆலயம் அமைந்திருக்கு. குருவருளும் திருவருளும் ஒருவரின் வாழ்க்கையில் ரொம்ப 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 அவசியம். எத்தனையோ செலவுகள் செய்யறோம், எத்தனையோ நாளை நம்ம வீணாக விரயம் செய்யறோம், எத்தனையோ நாள் அமைதியாக நம்ம வீட்டுல இருந்த நாள்லாம் உண்டு. ஆனா நம்மளோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, திருப்பத்தை, திருப்பு முனையை, அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும் குரு பகவானின் குரு பெயர்ச்சி நாளை தவற விடாதீர்கள். மிகப்பெரிய அளவிலான மாற்றம் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் உறுதியாக ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி பெருவிழாவில் நானும் கலந்து கொள்ள வருகிறேன். அப்ப நம்ம எல்லோருமே உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில அன்னைக்கு ஒன்று கூடுவோம். கூட்டு பிரார்த்தனையால் நிச்சயமாக நமது ஒவ்வொருவரின் கோரிக்கையும் உறுதியாக நிறைவேறும். நீங்க எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பங்கை வகிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உடனடியாக ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் முன்பதிவு செய்துவிட்டு ஹோமத்தில் கலந்து கொள்ள வாருங்கள். பரிகார வேள்வியில் நாம் எல்லோரும் கலந்து கொள்ளலாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.